ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் ப்ரெட்டில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணலான்னா, ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இந்த தோலெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கை நம்ம கேரட் துருவுற கட்டையில் துருவி எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் அப்படியே கையில் உடச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக பீஸ் இருக்கும். நம்ம ப்ரெட்டு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், அதுக்குள்ளே இது வைக்க முடியாது. அதனால் நான் கேரட் துருவுற கட்டையில் துருவி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ஈவனாக இருக்கும். இதுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. முட்டைக்கோஸ் இருக்குது, அதை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நீங்கள் கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு கொஞ்சம் நிறைய இருக்கிறனால தான் நான் ப்ரெட் க்ரம்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், இந்த ஃபில்லிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பேஸ்ட்டு வச்சு தான் நம்ம ப்ரெட்டை ஒட்ட போகிறோம். அந்த கார்னருக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணி ஒட்டணும். ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெட் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ப்ரெட்டு கொஞ்சம் திக்காக மடக்கிறதுக்கு வரும். நல்லா நான் தேய்ச்சிட்டு நாலு சைடும் இந்த ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவும் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து ஒட்டுறதுக்காக தானே. நீங்கள் இந்த கட் பண்ணி எடுத்த அந்த சைட்ஸ், ப்ரெட் சைட்ஸ் எல்லாம் வந்து லைட்டாக சூடு பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு கோர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ப்ரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இந்த உருளைக்கிழங்கு பூர்ணம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீளமாக இந்த ஷேப்புக்கு பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரெட்டில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பேஸ்ட் எடுத்து ப்ரெட்டில் நாலு சைடும் அப்ளை பண்ணுங்கள். லைட்டாக அப்ளை பண்ணிங்கனாவே போதும். ஏன்னா ப்ரெட்டு வந்து ட்ரையாக இருக்கிறனால இது பேஸ்ட் போட்ட உடனே நல்லா ஒட்டிக்கும். உங்களுக்கு எவ்வளோ உள்ளே வந்து அந்த ஃபில்லிங் வைக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு இங்கே சீஸ் இல்லாமல் வைக்கிறேன். அவ்வளோதான். அப்படியே நாலு சைடும் அப்படியே ஒட்டிடுங்க. சூப்பராக ஒட்டிக்கும் பாருங்கள். நல்லா சைடில் எல்லாமும் இந்த மாதிரி ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பராக ஒட்டிக்கும். நமக்கு இந்த ப்ரெட் ரோலு ரெடி.
இதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் எத்தனை ப்ரெட்டு செஞ்சுக்கிறீங்களோ செஞ்சு வச்சுக்கோங்க. நான் அடுத்தது வந்து சீஸ் வச்சு வைக்க போகிறேன். அதே மாதிரி நீங்கள் ப்ரெட்டை வந்து சைடில் கட் பண்ணிவிட்டு அந்த உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சீஸ் வச்சுருக்கேன். வச்சுட்டு நாலு சைடும் நீங்கள் இந்த மைதா மாவு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒட்டிடுங்க. அது அப்படியே வந்து உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கும். இதே மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற எல்லா ப்ரெட்டுக்குமே உள்ளே பூர்ணம் வச்சு இந்த மாதிரி மைதா மாவு பேஸ்ட் வச்சு ஒட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு. ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சிகிட்ருக்க முடியாது. இதுக்கு ப்ரெட்டு யூஸ் பண்ணும்போது ஸ்வீட் ப்ரெட் வாங்கிக்கோங்க. நம்ம ஸ்வீட் ஸ்டால்லலாம் கிடைக்கும் இல்லையா, அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இது செய்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணும்போது உடஞ்சி போயிடும். இதுக்கு அடுத்தது நம்ம ஒரு ரெண்டு எக்கு எடுத்துக்கலாம். எக்கை எடுத்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம அந்த ப்ரெட்டு ரோல் இருக்கு இல்லையா, அதை வந்து டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறோம். எக்கு சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளோரே நீங்கள் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளோர் ஒரு நாலு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் நீங்கள் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சொன்ன மாதிரி அந்த ப்ரெட்டில் சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஒரு தடவை கோர்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா ப்ரெட் ரோலையும் எக்கில் டிப் பண்ணி இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு கடாயில் நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம ஒன்று ஒன்றா மெதுவாக போடணும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு லைட்டாக ப்ரெட் க்ரம்ஸ் வெளியே வரதான் செய்யும். அது எண்ணெயில் அடியில் தங்கிடும். நீங்கள் இதை வந்து எண்ணெயில் போடும்போது எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு ப்ரெட்டு வந்து எண்ணெய் இழுக்கும். கொஞ்சம் காய் நல்லா காஞ்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட எண்ணெயே இழுக்காது. நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது அதை எடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்நாக். நீங்கள் வந்து உள்ள ஃபில்லிங் வந்து எப்படி வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச ஃபில்லிங் வச்சுக்கலாம். நான்வெஜ் கூட வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான ஸ்நாக்ஸ். நீங்கள் ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக காலி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சீஸியாக நான் வந்து இது சீஸ் ஃபில்லிங் வச்சேன் இல்லையா, அந்த ப்ரெட்டை கட் பண்ணி காமிக்கிறேன். சீஸியாக சூப்பராக இருந்தது. இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.